ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome to Karthick the Trader. Today we are going to discuss another one interesting topic, that is volume based stock. அதாவது how to select stocks based on this volume. So daily ஸ்டாக்கோட volume base பண்ணி நம்ம வந்து எப்படி ஒரு ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணலாம், அப்படி சூஸ் பண்ணும்போது எதுக்காக நம்ம வால்யூம் பார்க்குறோம், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இந்த வால்யூம்க்கு ரீசன் என்ன இருக்கும் அப்படிங்கிற எல்லா கேரக்டரையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தோன்னா அந்த வால்யூம் பேஸ்டு ஸ்டாக்ஸ் நம்ம எடுக்கும்போது நம்மளோட ரிஸ்க் ரிவார்டுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ பெட்டர் ரிவார்டு இருக்கும். ஸோ கம்மியான ஒரு ரிஸ்க் இருக்கும். அதை நம்ம எப்படி ஃபில்ட்ரு போட்டு எடுக்கலாம், ப்ளஸ் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவாக நம்ம இதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு நம்ம போகிறதுக்கு பிஃபோர் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுடைய டெலகிராமுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரி interesting videos plus important stocks வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். And then closer to 10K subscribers, 9.76K நம்ம இருக்கும். ஸோ யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி so boost to 10K. So இது மாதிரி நமக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகமான லைக்ஸும் வரும்போது ஸோ நானுமே டெய்லி கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் அண்ட் யூஸ்ஃபுல் கண்டென்ட் தரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கும் வந்துகிட்ருக்கு. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணியும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஸோ நிறைய வீடியோஸ் பண்ணி நிறையா நம்ம ப்ராக்டிக்கலாக மார்க்கெட்டில் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெளிவாகவே பார்க்கலாம். Okay, so first of all நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ ஒய் நம்ம வால்யூம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Let's say this, இங்கே பாட்டமில் நம்மளோட ட்ரேடிங் வியூவில் பார்த்தீங்கனாலே நிறைய வால்யூம் இருக்கும். ஸோ வால்யூம் ஸ்பைக் ஆகிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒன்று மார்க்கெட் லோ வேல்யூவேஷனில் இருக்கும்போது கொஞ்சம் கீழே நல்ல ஒரு கன்சாலிடேஷன்லேயே இருக்கும். இந்த கன்சாலிடேஷனை ப்ராப்பராக மார்க்கெட் ரியலைஸ் பண்ணிவிட்டு இதை பிரேக் அவுட் தரும்போது we can huge volume நம்மளுங்க பார்க்க முடியும். ஸோ இங்கே ஒரு கேண்டில், ஒரு டேவோட கேண்டிலில் ஹியூஜ் வால்யூம் இந்த மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக possibly there is a buying volume அதிகமாக இருக்குது. ஸோ கம்பேர் டு செல்லர்ஸ் விட பையர்ஸோட டாமினேஷன்ஸ் அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அதாவது ஒரே ஒரு டேயில் அதிகமாக சிங்கிள் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் நல்ல பை ஆர்டர்ஸ் விழுந்திருக்கும். That confirms market is going to keep on bullish அப்படிங்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷன் தான் இந்த வால்யூம் ஸ்டாக்ஸ். ஸோ இந்த வால்யூம் பேஸ் பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டில் இருக்க டெக்னிக்கல் ஸ்ட்ரக்சரை பிடிச்சிட்டோன்னா நம்ம ரிஸ்க் ரிவார்டு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ரீசெண்டாக நான் பண்ண ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ IIFL finance அப்படிங்கிற ஸ்டாக்ஸ் வந்து நல்லா கீழே விழுந்துருந்துச்சு. ஸோ இந்த கீழே விழுந்த டைமில் let's you can see this, first நல்ல மார்க்கெட் கீழே விழுந்ததுக்கப்புறமா இதோட லோ வேல்யூவேஷனை ரியலைஸ் பண்ணி IIFL நல்ல கொஞ்சம் வால்யூமோட ரைஸ் ஆகியிருக்கு. அண்ட் then அந்த ஆஃப்டர் the 2 days பார்த்தீங்கன்னா 5% and 4% we can book the profit around 10% இங்கே நம்மளால் எடுத்திருக்க முடியும். அண்ட் then இந்த ஸ்டாக்ஸை நான் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன், கீப் என்னோடய ரடாரில் நான் வச்சுருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்டில் என்ன ரொம்ப நாளாகவே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ நான் போடவே இல்லை, ஆல்ரெடி நான் போட்டே வச்சுருக்கேன். ஸோ எக்ஸாக்டாக அனதர் ஒன் டே நல்ல எங்கள் வால்யூம் ரைஸ் ஆகும் போது, ஸோ நான் இங்கே ஆல்ரெடியே நான் என்ட்ரியில் இருந்தேன். Then the market is corrected and then this is break out. இங்கே மறுபடியும் நான் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது இந்த IIFL ஃபினான்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் 41 7லேருந்து 520க்கு நான் புக் பண்ணேன். ஸோ அரௌண்ட் 25% நான் IIFL book பண்ணியிருந்தேன். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். அனதர் ஒன் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா AGI green back அப்படிங்கிற ஸ்டாக்கை நான் ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த ரீசெண்டாக அப்டேட் பண்ண ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சடனாக மார்க்கெட் மோர் தென் ஒரு 1 மந்த் கன்சால்டேஷனுக்கு அப்புறமா இங்கே பிரேக் அவுட் கொடுத்துருந்துச்சு. So that based on this நான் வந்து என்ட்ரி ஆன பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரௌண்ட் the 2 days consultation நான் என்ட்ரி எடுத்திருந்தேன். ஆவரேஜ் ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் 780 சம்திங் எனக்கு இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் 2 டேஸ் பார்த்தீங்கன்னா I can book the profit around 18% இதில் புக் பண்ணேன். இது எல்லாமே based on the volume plus மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து லோயர் லோ ஃபார்மேஷனில் இருந்து எப்போ அது ஹையர் ஹை ஃபார்மேஷனுக்கு மாறும்போது வால்யூம் வருதோ அப்போ நான் ப்ராப்பராக அதை கண்டுபிடிச்சி நான் என்ட்ரி எடுப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சார்ட்டிங் அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீனர் மூலியமாக நான் எழுதி வச்சிருக்கிற கோட் மூலியமாக நான் இதை ஸ்க்ரீன் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எப்படி அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே, ஸோ கரண்ட்டாக மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1% நெகட்டிவ்ல இருக்குது. நிஃப்டி இண்டெக்ஸ் பொறுத்தவரை Bank Nifty is almost closer to வந்து நமக்கு 0.67 இருக்குது. மேபி இந்த மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனிங் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வால்யூம் பேஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்டாக்ஸ் எடுக்கும்போது நல்ல ஒரு பொட்டென்ஷியலாக ஒரு கெயின் ஆல்சோ கிடைக்கும். அதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன மாதிரி ஸ்க்ரீனிங் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ market it's came to down around ஒரு 5% கீழே வருதுன்னா it's close to 23,700 near by வரும். இது மாதிரி மார்க்கெட் வந்துட்டு ஒரு ரிவர்சல் தரும்போது நம்ம அதை சூஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா ஃபஸ்ட்டு charting.com. இந்த charting.comல பார்த்தீங்கன்னா ஸோ நான் எனக்குன்னு ஒரு ஸ்க்ரீனிங் எழுதி வச்சுருக்கேன். That is என்னென்னா இப்போ டெய்லி வால்யூம் அப்படிங்கிறது எங்கள் ஸ்க்ரீனிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் இந்த வால்யூமில் இந்த ப்ளூ கலர் லைன் பாஸ் ஆகுது இல்லையா, இந்த ப்ளூ கலர் லைன் பாஸ் ஆகிறதா that is 20 EMA. இந்த வால்யூமில் இருக்கிற 20 SMA EMAல SMA இதுக்கு மேலே அந்த வால்யூம் வரணும் இன்டூ 1.2 நம்பர்ஸ். அதாவது அந்த எஸ்எம்ஏக்கு மேலே 1.2 டைம்ஸ் மல்டிப்ளிகேஷனில் வால்யூம் வரும்போது அந்த ஸ்டாக்ஸ் எனக்கு இண்டிகேட் பண்ணுங்க அப்படின்னு நான் காமிக்க சொல்லுவேன். அப்புறம் டெய்லி க்ளோஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியம். டேவோட க்ளோஸுக்கு மேலே இருக்கணும். ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸுக்கு மேலே 1.05 நம்பர்ஸில் அந்த கேண்டில் இருந்துச்சுன்னா எனக்கு அது ப்ராப்பராக அந்த வேலிடாக எனக்கு காமிக்கும். அதே மாதிரி the stock passes of the below filters அப்படிங்கிறது இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா cash, Bank Nifty, ETF, futures, index இது மாதிரி இருக்கும். நான் எனக்குன்னு ஒரு வாட்ச் லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வாட்ச் லிஸ்ட்டில் வர ஸ்டாக்ஸை மட்டும் நான் ஷோ பண்ண சொல்லுவேன். இன்ஃபேக்ட் உங்களுக்கு நிஃப்டி வேணும்னாலும் சரி, இல்லை கேஷ் மார்க்கெட்டில் வேணும்னாலும் சரி, நீங்கள் எதுவும் சூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் முக்கியமாக இந்த வால்யூம் ஷாக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வால்யூம் ஷாக்கான லிங்க் இருக்கும், டெலகிராம்க்கான லிங்க் இருக்கும். மறக்காமல் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனிங் வேணும்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகே, இப்போது நான் வாட்சஸில் இருக்கிற ஸ்க்ரீனிங் நான் செலக்ட் பண்ணிவிட்டு நான் ரன் ஸ்கேன் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு டே நேற்று பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டாக்ஸ் இண்டிகேட் பண்ணியிருக்கேன்னா எலக்ட்ரோ ஸ்டீல் கேஸ்டிங் லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து எனக்கு இண்டிகேட் பண்ணியிருக்கு. லெட்ஸ் நம்ம இதை செக் பண்ணி பார்ப்போம். Electro steel casting.
Electro steel casting பார்த்தீங்கன்னா this is very good script. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே that's forming ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிருக்கு இல்லையா? இப்போ அதை பாருங்கள், நான் ஆல்ரெடி ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸாக்டாக this is first time வந்து 202 டச் பண்ணியிருக்கு, செகண்ட் டைம் வந்து 207 டச் பண்ணியிருக்கு. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வால்யூம் நல்லா கிளியராக இங்கே அக்யூமுலேஷன்லேயே போயிட்டுருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 208க்கு மேலே இது பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிளி இது பிரேக் அவுட் தான். இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பிரேக் அவுட்டில் நம்ம எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு மேபி ஒரு 20,000 நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் இருக்குதுன்னா, ஸோ மேபி நம்மளோட டெசிஷன் ராங்காக கூட போக வாய்ப்பு இருக்குது. ஸோ 100% வால்யூம் ஸ்டாக்ஸ் எல்லாமே மேலே போக நம்மளால் சொல்ல முடியாது. மேபி அதை இன்னொரு டைம் கீழே வந்துட்டு கூட மேலே போகலாம். அது மாதிரி சமயங்கள் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, இப்போ பிரேக் அவுட் கொடுத்துடுச்சு, ஸோ நல்ல வால்யூமோட பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, இதை நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நான் வரப்போகிறேன். கண்ணை மூடிட்டு ஃபுல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாமல் பார்ஷியல் அமௌண்ட் ஃபஸ்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். Let's see, நம்ம ஒரு 10K நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா அந்த பிரேக் அவுட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த 10K invest பண்ணதுக்கப்புறமா keep the stock is moving அப் சைட்னா நமக்கு அது ப்ராஃபிட் தான், நோ ப்ராப்ளம். ஸோ அது மாதிரி மேலே போகும்போது கூட நம்ம டெய்லி என்ன பண்ணலாம், ஒரு ஒரு ஆவரேஜ் பண்ணிட்டே நம்ம ப்ராஃபிட் ட்ரையல் பண்ணிட்டே போகலாம். If in fact break out கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்டாக்ஸ் திரும்பி கீழே வருதுன்னா கண்டிப்பாக திட்டுவீங்க, இவன் சொன்னால் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டுவீங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ 10K நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, எவ்ரிடே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1K ஒரு 1K 1K அது மாதிரி 10 டேஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ் அகெயின் it move மேலே போகும்போது உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படிங்கிறது கம்மியாகி இருக்கும். நீங்கள் பேக் டெஸ்ட் ஆல்சோ பண்ணி பாருங்கள். ஸோ that again அது பிரேக் அவுட் கொடுக்கும்போது we can book huge profit. So almost இப்போ நீங்கள் இங்கே 208ல் என்ட்ரி எடுக்கிறீங்க, stock maybe go down to 190, திரும்பி அது ரிவர்சல் கொடுத்து 208க்கு வருதுன்னா உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் 200ஆக மாறி இருக்கும். அப்போ 200ஆக மாறினதுக்கப்புறமா நீங்கள் 200 to 208 target பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 8% டார்கெட் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் என்னை திட்டவும் மாட்டீங்க. இந்த வால்யூம் ஸ்டாக்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட்டும் புக் பண்ணியிருப்பீங்க. மேலே போனாலும் ப்ராஃபிட் தான், கீழே வரும்போது நீங்கள் ஆவரேஜ் பண்ணி இந்த ப்ராஃபிட்டில் வந்திருப்பீங்க. அதை தாண்டி மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா கண்டிப்பாக மோர் தென் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நான் என்ன சூஸ் பண்ணியிருப்பேன்னா, எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் என்ன இருக்குது, ஃபண்டமெண்டலாக நல்ல ஸ்டாக்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாமே நான் வால்யூம் ஸ்டாக்ஸ் சாரி வால்யூமில் என்னோடய வாட்சஸ் நான் ஆட் பண்ணி வச்சுருப்பேன். ஆல்மோஸ்ட் என்னோடய வாட்சஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ஸ்டாக்ஸ் நான் வச்சுருப்பேன். கிட்டத்தட்ட நான் 514 ஸ்டாக்ஸ் நான் வந்து என்னோடய வாட்சஸில் நான் வச்சுருக்கேன். ஜஸ்ட் இதை வியூ பண்ணிங்கன்னா என்னோடய வாட்சஸில் இருக்கிற எல்லா ஸ்டாக்ஸும் காமிக்கும். இது மாதிரி நல்ல ஸ்டாக்ஸ் வரும்போது நான் கண்டிப்பாக தான் யூஸ் பண்ணிப்பேன். ஓகேங்களா? ஸோ அண்ட் then wait, இப்போ பார்த்தீங்கன்னா இதே நம்ம வால்யூம் ஷாக்கரில் எனக்கு பேக் டெஸ்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா this is cash மார்க்கெட்டில் நான் மேலே கேஷ்னு இருக்கும். But I am not using the cash. நான் என்னோடய வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிறது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ரன் ஸ்கேன் தரேன். ஓகே, இப்போ இதோட நீங்கள் பேக் டெஸ்ட் ஆல்சோ நீங்கள் அதை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூலை 16 பார்த்தீங்கன்னா Century Tex, Chennai Petro, Heidelberg Cement, அப்புறம் சாரதா எனர்ஜி, நாவா, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து சாரதா எனர்ஜி பார்த்தோம் அப்படின்னா ஓகே, ஸோ let's இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். சாரதா எனர்ஜி வால்யூம் எங்கே ஸ்பைக் நடந்திருக்குன்னா எக்ஸாக்டாக 9th ஜூலையில் வால்யூம் ஸ்பைக் நடந்திருக்கு. ஓகே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல volume spike plus this is a break out also உங்கள் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டே இங்கே கொஞ்சம் வால்யூம் நீங்கள் வாங்கிட்டு 268 வாங்குங்க. இஃப் தென் ஃபர்தராக கீழே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி நீங்கள் ஆவரேஜ் பண்ணுங்கள். திரும்பி அடுத்த நாள் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்படி ஆவரேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட அக்யூமுலேஷன் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எந்த ரேஞ்சில் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 280 ரேஞ்ச் அப்படிக்கு வந்துடும், 275 ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ ஃபர்தராக இங்கே ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுக்கும்போது உங்களோட அக்யூமுலேஷன் ப்ளஸ் இந்த ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படிங்கும் போது நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஸோ வால்யூம் வருதுன்னா பர்டிகுலராக ஒரு ரீசன் இருந்தால் தான் வால்யூம் வரும். ஒன்று டெக்னிக்கல் பேஸ்டு பிரேக் அவுட் கொடுக்கணும், இல்லை நியூஸ் பேஸ்டு பிரேக் அவுட் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா மார்க்கெட் அதோட வேல்யூவேஷனை ரியலைஸ் பண்ணி ஒரு பிரேக் அவுட் தரணும். இது இருந்தால் மட்டும்தான் வால்யூம் அப்படிங்கிறதுக்கே ஒரு வேல்யூ இங்கே இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே almost keep this is one of this is also another one ascending break out pattern தான். திஸ் எக்ஸாக்டாக அந்த ட்ரெண்ட் லைனை போய் தான் அதை ட்ரிகர் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. ஸோ ஒன் மோர் டைம் இது கீழே வந்துட்டு திரும்பி வால்யூமோட திரும்பி போகுதுன்னா we can book, நீங்கள் திரும்பி இந்த சாரதா எனர்ஜியில் என்ட்ரி ஆக முடியும். ஸோ அதுக்கு இந்த வால்யூம் ஸ்டாக் அப்படிங்கிற ஸ்டாக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெட்ஸ் இப்போ நாட்கோ ஃபார்மாக எடுத்துப்போம். நாட்கோ ஃபார்மை பார்த்தீங்கன்னா 16th July நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணியிருக்கு. எஸ், நாட்கோ ஃபார்மா is கிளியராக வந்து ஹையில் போய் இங்கே பிரேக் அவுட் கொடுத்துட்டு then it came to correction. இப்போது நீங்கள் இந்த நெக்ஸ்ட் இங்கே கொஞ்சம் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணுறீங்க, செகண்ட் டே இங்கே அக்யூமுலேஷன் பண்ணுறீங்க, தேர்ட் டே இங்கே அக்யூமுலேஷன் பண்ணுறீங்கன்னா திரும்பி இந்த ஸ்டாக் ஒன் மோர் டைம் இந்த ப்ரைஸுக்கு போகும்போது இங்கே கண்டிப்பாக ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இங்கே ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலாக நாட்கோ ஃபார்மா அப்படிங்கிறது இப்போ ஆல் டைம் ஹையில் இருக்குது. இது அனதர் ஒன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன பண்ணால் ஆல் டைம் ஹையில் இருக்கிற ஸ்டாக்ஸை வந்து பெரும்பாலும் பிக் பண்ணாதீங்க. ஒரு ரொம்ப ஹையில் இருக்குதுன்னா அதை பிக் பண்ணாதீங்க. ஏன்னா ஹையில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து கீழே வரும்போது பெயின் அதிகமாக இருக்கும். இதே லோலேருந்து வர ஸ்டாக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இப்போது இந்த நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே நல்ல ஒரு கிளியராக ஹை வால்யூமில் ஸோ கிட்டத்தட்ட 16th பிப்ரவரி பார்த்தீங்கன்னா ஹியூஜ் வால்யூம் நடந்திருக்கு. இந்த ஹியூஜ் வால்யூம் பார்த்தீங்கன்னா 14 மில்லியன் வால்யூம் வந்திருக்கு. After that price slowly it came and then பொறுமையாக இங்கே மேலே வந்திருக்கு. அப்போ நீங்கள் இத்தனை நாள் அக்யூமுலேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்பி மார்க்கெட் மேலே போகும்போது உங்களுக்கு ஈஸியாக ப்ராஃபிட்டுக்கு வருவீங்க. ஸோ மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நல்ல ஒரு ப்ராஃபிட் நல்லா புக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் then ஃபர்தராக பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த மார்க்கெட் வந்து இந்த லோவோட கேண்டிலுக்கு கீழே கூட போகலை, இதுக்குள்ளாரே consolidation and then the break out. இல்லை நீங்கள் பிரேக் அவுட்டுக்கு வெயிட் பண்ணியும் என்ட்ரி எடுக்கலாம். இப்போ அதே ஃபார்மாக தான் இப்போ நாட்கோ ஃபார்மாகும். நாட்கோ ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கீழே வந்துட்டு திரும்பி மேலே போகும்போது நீங்கள் நீட்டாக ப்ராஃபிட்டில் இங்கே வர முடியும். இந்த ஸ்ட்ரக்சர் நான் பெரும்பாலும் எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ குறிப்பாக நான் இண்டெக்ஸ் ஆல்சோ பார்த்துப்பேன். இப்போ நாட்கோ ஃபார்மா மேலே வருதுன்னா ஃபார்மா இண்டெக்ஸ் எப்படி இருக்குது, அது கீழேருந்து மேலே வருதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துப்பேன். இது மாதிரி எல்லா ஸ்டாக்ஸும் நமக்கு எல்லா இண்டெக்ஸும் முக்கியம். அதே மாதிரி Volume Stocks மேலே வரும்போது நான் சொன்ன மாதிரி ஐதர் பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். அதுக்கு ஆவரேஜிங் மெத்தட் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நான் டேரெக்டாகவும் வாங்க சொல்லியிருக்கேன், ஆவரேஜிங் மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டாக்ஸை எப்படி நீங்கள் பிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், இதை நல்ல ஸ்டாக்ஸ் எப்படி நம்ம வாங்கலாம் இல்லை வாங்க வேணாமான்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த டே நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். ஜூலை 9 பார்த்தீங்கன்னா CESC MRPL வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் பாருங்கள், CESC நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ CESC date வந்து பார்த்தீங்கன்னா CESC is 9th July. So this is 5th ஜூலைலேருந்தே இதை இண்டிகேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் 5th நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இண்டிகேட் பண்ணியிருக்கோம். This is 5th July. Yes, 5th July பார்த்தீங்கன்னா CESC indicate பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, 5th July. So that you can enter in this place அப்படின்னா நீங்கள் அதை பாருங்கள். ஆஃப்டர் கண்டினியூஸாக 4 செஷனில் CESC is almost move on கிட்டத்தட்ட ஒரு 14%. இதுக்கு பிஃபோராகவே இண்டிகேட் பண்ணிடுச்சு. இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஹியூஜ் வால்யூமோட இந்த கேண்டில் is break out. நான் கூட குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன் CESC. நீங்கள் நம்மளோட டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் then கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 6 days corrected. Then திரும்பி மேலே போயிருக்கு. அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த டேல என்ட்ரி கொஞ்சம் 10,000 என்ட்ரி கொடுத்துட்டு 1000 1000 1000 1000 1000 சொல்லிட்டு 6,000 பண்ணிட்டோன்னா 16,000 மாறிடும். ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 165 இருக்கும். அடுத்த டே நமக்கு பிரேக் அவுட் தரும்போதே நமக்கு வந்து ப்ராஃபிட்டில் இருப்போம். ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுத்து 6 டேஸ் வெயிட் பண்ணி திரும்பி வரும்போது ப்ராஃபிட் பண்ணுறதை விட இங்கே நம்ம பார்ஷியல் என்ட்ரி எடுத்துகிட்டு ஆவரேஜ் பண்ணிகிட்டே வந்துட்டு திரும்பி நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் நம்மளால் இங்கே புக் பண்ணியிருக்க முடியும். இன்ஃபேக்ட் நம்ம 2 டேஸ் நம்ம அந்த நெகட்டிவ்ல இருந்தாலுமே நம்ம அதை ப்ராஃபிட்டை தான் புக் பண்ணியிருக்க முடியும். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் Volume Stocks பெரும்பாலும் சூஸ் பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பால்மல் வேர் பார்த்தீங்கன்னா பால்மர் லாரி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த டே நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்குன்னா வால்யூம் நடந்திருக்கு. ஸோ வால்யூம் நடந்ததுக்கப்புறமா நீங்கள் அக்யூமுலேஷன் 1 2 3 4 டேஸ் பண்ணிங்கன்னா எக்ஸாக்டாக 2 3 10 அப்படிங்கிற டார்கெட்டை கொடுத்துட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. So you can book this profit. இங்கே நீட்டாக நீங்கள் ப்ராஃபிட்ஸாக புக் பண்ணியிருக்க முடியும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த அலன் கிட் அப்படிங்கிற ஸ்டாக் எடுத்துங்க. This is one e government stock, but கொஞ்சம் வேல்யூவேஷன் கம்மியாக தான் இருக்கும், சாரி ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். Let's see this. First July நல்ல வால்யூம் வந்திருக்குங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் 1 2 3 4 5 6 நீங்கள் இதில் எங்கே 10 டேஸ் அக்யூமுலேட் பண்ணாலுமே திரும்பி மார்க்கெட்டோட ப்ரைஸ் 25.9க்கு போகும்போது இங்கே ப்ராஃபிட் தான் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரும்பாலும் நான் வந்து என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்விங் ஸ்டாக்ஸ்லேயும் நான் அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வால்யூம் பேஸ் பண்ணி வர ஸ்டாக்ஸும் டெக்னிக்கலாக பிரேக் ஆகிற ஸ்டாக்ஸும் நான் கொடுத்துட்ருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக கொடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா that is Tata Consumer. Tata Consumer பார்த்தீங்கன்னா that is I entered 1180. So almost நேற்று கூட நல்ல ப்ராஃபிட்டில் தான் இருந்தோம். பட் மார்க்கெட்டோட டேரக்ஷன் டவுன் சைடு போகிறதுனால டாடா கன்சியூமர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு பிஃபோர் நான் கொடுத்த ஸ்டாக் வந்து that is ITC.
Let's see this ITC is clearly volume plus இங்கே 4 4ல் பிரேக் அவுட் நல்லா இப்போ வரைக்கும் மேலே போயிருக்கு. பட் நம்ம பார்ஷியலாக இங்கே ப்ராஃபிட் அங்கே புக் பண்ணிட்டோம். அப்புறம் மணப்புரம், வெல்ஸ்பன் லிவிங் நிறைய ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்கோம் ப்ராஃபிட்டில். நிறைய ஸ்டாக்ஸ் ஹோல்டிங்கும் வச்சுருக்கோம். டவுன் சைடில் தான் இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் அதையும் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் வால்யூம் பேஸ் பண்ணி சூஸ் பண்ணும்போது இதில் நிறைய கேரக்டர் இருக்கும். பட் நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜிங் மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இங்கே you can book the profit in easily. கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியும். நான் சொல்கிறது என்னென்னா, ஹையில் இருக்கிற ஸ்டாக்ஸை நீங்கள் பண்ணுறதை விட லோலேருந்து வர ஸ்டாக்ஸை நீங்கள் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கும், ரிவார்டும் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. ஸோ ஃபர்தராக இது மாதிரி வரும்போது நான் டெலிகிராம் குரூப்லேயே அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அந்த குரூப்லேயே ஜாயின் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வேணும்னு நினச்சின்னா நம்ம ஸ்விங் குரூப்பில் ஆல்சோ ஜாயின் பண்ணலாம். அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் நான் டெலிகிராம்லேயே நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்கிரீனர் லிங்க்கும் இருக்கும், அதே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எனி டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. So thanks for வாட்சிங் அண்ட் thank you.